ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி நூல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அருள் காட்டும் அப்பனவர் அடிகள் போற்றி. அரங்கன் யான் அருளாசி தன்னை இனிதே வரமென குரோதி ஆண்டு கார்த்திகை திங்களில் வல்லமைப்பட முழுமதி பூஜையோடு கூடிய அருளாசி விளக்கமாக பிரணவ குடிலுக்கும் அன்பர் பெருமக்களுக்கும் அரங்கன் யான் ஆசிதனை அருளுவேன். அருளவே இந்தவித உயர்வான ஞானிகளின் பூஜை இயம்பிடுவேன். பிரணவ குடிலில் மகா சக்திகளெல்லாம் சூட்சமமாக இறங்கி உயர் பூஜையாக நடத்தி வர என் அன்பர் படைகள் இணைந்து செய்யும் முழுமதி பூஜை அளவிலா சக்தி கொண்டது. இந்த பூஜை வழி வந்து கலந்து கொள்பவர்களுக்கும் இந்த பூஜை தனில் தொண்டு செய்பவர்களுக்கும் பூஜை தனில் பொருளுதவி செய்து கொண்டு தொடர்ந்து தருமத்தை காத்து வருபவர்களுக்கும் இனிதே அரங்கன் என் பரிபூரண ஆசியும் பரிபூரண பலமும் உண்டு உண்டு. மிகைப்பட அன்பர் பெருமக்களும் மேலான அரங்கன் என் சன்மார்க்க வழிமுறையை வகைப்பட உலகமே ஏற்கும் வண்ணம் வல்லமை கொண்டு இந்த முழுமதி கால பூஜையும் மகான்களுடைய பூஜையும் உயர்வாய் கொண்டு செல்லக்கூடும். அன்னதனால் இன்புற்று என் தொண்டர் படைகளும் குடில் தொடர்பு கொண்டு வருகின்ற அன்பர் பெருமக்களும் மகான்களுடைய நாம ஜபத்தை சொல்லிக்கொண்டு இயன்ற வண்ணம் தர்மத்தை தொடர்ந்து கடைபிடிக்க வேணும். இந்தவித சன்மார்க்க நெறி இந்த பேருலகை மாற்றுவது உறுதி. அன்னதனால் ஓங்கார குடிலின் தொண்டர் பெருமக்களும் ஓங்கார குடிலுக்கு பொருளுதவி செய்து கொண்டு வருபவர்களும் ஆசான் அரங்கன் என் நாம ஜபத்தை சொல்லிக்கொண்டு அச்சமற அவரவர் தொண்டு தொழில் தொடர்பு கூட்டி இருக்க அன்பர்களுக்கு பொருளாதார பலத்தோடு தேக பலம் மனபலம் சர்வ பலம் கூட்டி அரங்கன் யான் காப்பேன். ஓங்கார குடிலின் தர்மம் வளர வளர இந்த உலகமெங்கும் தர்மத்தின் பலம் அதிகமாகி இயற்கை வழி இடர்பாடுகள் உலகை அச்சுறுத்துகின்ற தீதான செயல்பாடுகள் அத்துணையும் ஒளிந்து முடிவு கண்டு அரங்கன் என் மார்க்கமே உலகத்தை காக்கின்ற தலையாய மார்க்கமாய் மாறி இந்த பேருலகம் அற்புதம் காணும். அதற்கு உண்டான சக்தியை தான் முழுமதி தோறும் மகா சக்திகள் ஓங்கார குடிலின் பூஜையிலும் தர்மத்திலும் கலந்து வரம் தந்து அருளுகின்றனர்.
அன்னதனால் அன்பர் பெருமக்கள் இவ்வாறு மாதாந்திரம் நிகழ்கின்ற இந்த முழுமதி பூஜையில் கட்டாயம் வந்து கலந்து கொண்டு கட்டாயம் வந்து தொண்டாற்றி கட்டாயம் தருமத்தை காக்கும் வண்ணம் பொருளுதவி செய்து கொண்டு செயல்பட அவர்களுக்கெல்லாம் அரங்கன் யான் மகா சக்தியாய் சர்வ பலமாய் நின்றருள் புரிந்து காத்தருளுவேன். அவர்களோடு அவர்கள் வம்சங்களும் தழைக்க அவர்களின் வம்சா வம்சம் அரங்கன் என் சன்மார்க்க வழியே திளைக்க அரங்கன் யான் அருள் செய்வேன். அரங்க மகான் யான் அருளிய அருளாசி விளக்கம் முற்றே முற்றே முற்றும் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.